siva maruthi channel நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஒரு ராசி பார்க்க போகிறோம். அது என்னன்னா மிகவும் எல்லாருக்கும் பிடிச்ச ராசிங்க. அதுதான் ரொம்ப சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் இருக்கிறவங்களோட ராசி. அதுதான் நம்ம ரிஷப ராசி. அந்த பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம் வாங்க. 12 ராசிகளிலே ரெண்டாவதாக இருக்கிறது ரிஷப ராசி. அதுவும் பெண் ராசிக்காக தான் அதிகமாக இருக்கிறது. இது நீருக்குரிய ராசியாகும். பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவங்க எல்லாமே வசீகரிக்கும் அழகான தோற்றத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவங்க கண்ணே தனி அழகாக இருக்குங்க. மற்றவங்களுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷப ராசிக்காரங்க. குறைச்சி பேசினாலும் மற்றவங்களை குறை கண்டுபிடிக்கிற வகையில் இவங்களை வெல்லவே முடியாது. இவங்க எவ்வளோ அதிகமாக பேசினாலும் குறையும் கண்டுபிடிக்க முடியாது. எவ்வளோ கம்மியாக பேசினாலும் இவங்க சொல்லில் இருக்கிற பிழையையும் கண்டுபிடிக்க முடியாது. ரிஷப ராசிக்குன்னே ஒரு தனி குணம் இருந்தாலும் சற்று வித்தியாசமாக தான் இருப்பாங்க. ரிஷப ராசி பெண்ணோட குணம், காதல், திருமண பொருத்தம், வேலை இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு பெண் ரிஷப ராசியில் பிறக்கிறாங்கன்னா அவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவர்களாகவும் மற்றவங்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளவும் தான் அவங்க எப்போவுமே விரும்புவாங்க. பொதுவாகவே பெண்கள்னால் மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி தான் அவங்களுக்கு பழக்கம். அதுதாங்க மகிழ்வித்து மகிழ்றது தான் பெண்களுடைய குணமே. பெரும்பாலானவங்க இவங்களை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஆனாலும் அதை பற்றி எல்லாம் இவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. தொடர்ந்து அவங்க மேலே அன்பு செலுத்திட்டே இருப்பாங்க. அந்த அன்பை தனது துணைவியிடம் இருந்து அவங்க அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தனது துணை தன் மீது அன்பு செலுத்துகிறாரோ இல்லையோ எப்படியெல்லாம் இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனாலும் அவங்க அன்பு செலுத்திட்டே இருப்பாங்க. ரிஷபராசி பெண்கள் மிகவும் வலிமையானவங்க, மிகவும் நம்பிக்கை உரியவங்களாகவும் இருப்பாங்க. தங்களோட அன்பை வச்சிருவங்களுக்கு எப்பயுமே எதையுமே செய்வாங்க. தங்களோட குழந்தை மீதும் கணவர் மீதும் அதீத அன்பு செலுத்துவாங்க. அன்பு காட்டுவதிலையும் இவங்களை மிஞ்ச ஆளே இல்லை. இவங்க மீது நம்பிக்கை வச்சு அவரை காதலிச்சா அவங்களுக்காக எதையும் விட்டு கொடுக்கவும் தயங்கவும் மாட்டாங்க. இவங்க மனதில் இடம் பிடிக்கிறது ஒரு கடினமான விஷயந்தாங்க. இவங்க நம்பிக்கை பெறுவதும் அவ்வளோ ஒன்றும் எளிதான காரியமே கிடையாது. ஒருவரோட காதலை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி அவங்க நன்மை தீமை என்ன பற்றி பல ஆயிரம் முறை யோசிப்பாங்க. அவங்க சரியான முடிவை தான் எடுக்கிறாங்களா இல்லையான்னு அவங்க மீதே அவங்களுக்கே ஒரு நம்பிக்கை வர வரைக்கும் அந்த காரியத்தை அவங்க செய்யவே மாட்டாங்க.
ஒருவரை காதலிக்க தொடங்கினா அவங்கள பற்றின ரகசியங்களும் அவங்களோட வாழ்க்கை ரகசியமும் தனிப்பட்ட ரகசியங்களையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடி தான் நம்பவே செய்வாங்க. ரிஷப ராசி பெண்களை நேசிப்பதற்கும் அக்கறை காட்டுவதற்கும் சரியான துணை அமைஞ்சிட்டா இவங்க வாழ்க்கை வசந்தமாக தான் இருக்கும். இவங்க வாழ்க்கை மட்டும் இல்லை, எல்லா வாழ்க்கையிலுமே பெண்களுக்கு அவங்க சரியான துணை அமைஞ்சிட்டா பெண்கள் உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சவங்க தாங்க. ரிஷப ராசி அப்படின்றது ஒரு பூமியை குறிக்கும். அதாவது கன்னி, மகர இந்த ராசியெல்லாம் குணங்களை அதோட கொஞ்சம் சேர்ந்து பொருந்தியே தான் இருக்கும். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட குணம் எப்போவுமே நல்லா தான் இருக்கும். தண்ணீர் ராசியான கடகம், விருச்சகம், மீனம் இந்த ராசியோட ஒப்பிட்டு பார்க்கையில் ரிஷப ராசி பெண்கள் வந்து ரொம்ப பொருத்தமாக இருப்பாங்க. ரிஷபமும் விருச்சகமும் நேருக்கு நேர எதிராக தான் இருக்கும், நெருப்பும் காற்றும் மாதிரி. ரிஷப ராசியில் பிறந்த பெரும்பாலான பெண்கள் வந்து மன அழுத்தத்திற்கு தாங்க ஆளாவாங்க. அது எப்படின்னா அவங்க வந்து ரொம்ப அன்பு செலுத்துவாங்க. ஆனால் அந்த அன்பை அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அப்படி நடக்கும் பட்சத்தில் அவங்க வந்து மிக அரிதாகவே மற்றவங்க கிட்ட உதவியை நாடுவாங்க. தன்னோட நண்பர்கள்கிட்ட கூட அவங்க உதவியை அவ்வளோ சீக்கிரம் போய் கேட்கவே மாட்டாங்க. அதே சமயத்தில் அவங்களோட உணர்ச்சிகளையும் அவங்க எப்படியெல்லாம் மறைக்கணுமோ அப்படி எல்லாமே மறைப்பாங்க. அவங்க அதிருப்தியை கூட மற்றவங்கிட்ட ரொம்ப சீக்கிரமாகவும் காமிச்சிக்கவே மாட்டாங்க. பெரும்பாலான பெண்கள் வந்து பொறுப்பான வேலையை தான் தேர்வு செய்வாங்க. இதனால் வேலை தொடர்பான மன அழுத்தம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதை தவிர்க்கவும் முடியாது அந்த வேலையை. அதை ஏற்றுக்கிட்டு அவங்க செய்கிறப்போ அவங்களோட மன கஷ்டம் ரொம்ப கடினமானதுங்க. வாழ்க்கையை எளிமையாகவும் எளிதாகவும் வாழணும் அப்படின்னா அது ரிஷப ராசியால் மட்டும்தாங்க முடியும். ரொம்ப நம்பிக்கையாகவும் இருப்பாங்க. வாழ்க்கையை ரொம்ப யதார்த்தமாகவும் நடத்துவாங்க. எதையும் நேர்மையாக தான் கையாளணும் அப்படின்ற ஒரு வழுக்க முடியாத உண்மைங்க அது. வேலையிலையும் சரி, அவங்களோட வீட்டில் இருக்கிற துணைக்கிட்டையும் சரி, அவங்க எப்பவுமே நேர்மையாக மட்டும்தான் இருப்பாங்க. ரிஷப ராசிக்காரங்க வந்து எப்பவுமே அவங்களோட வாக்கே வாழ்வு அப்படின்ற ஒரு கூற்றுப்படி எடுத்த காரியத்தையும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றுறதுக்கு அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. பணப்புழக்கம் வந்து அவங்கக்கிட்ட எப்பவுமே தட்டுப்பாடின்றி இருக்கும். அவங்களோட உழைப்பால் மற்றவங்களை வாழ வச்சு தான் அவங்களுக்கு பழக்கம். யாரையும் அவங்க வீழ்த்தவே மாட்டாங்க. யாருக்கிட்டேயும் அவங்க வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அந்த வாக்குலேருந்து அவங்க பின்வாங்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கோபம் வரும். அந்த கோபத்தை மட்டும் குறைச்சிக்கினாங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நீங்கள் வந்து தன்மானத்தை எப்படி சொல்கிறது, தன்மானத்தினால் நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க நீங்கள். எந்த சூழ்நிலையும் அடுத்தவங்களோட மனத்தை புண்படுத்துற மாதிரி பேசவே மாட்டேங்க. அதில் வல்லவரே ரிஷபராசிக்காரங்க தாங்க. இதுவரை உங்கள் தொழிலில் இருந்த எல்லா கஷ்டங்களும் நீங்கி இப்போது அந்த தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரப்போகுதுங்க. கொஞ்சம் உடல் நலத்தில் ஆரோக்கியம் செலுத்த வேண்டிய காலம் இது. உங்கள் செயலில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முடிக்க முடியாமல் போன வேலைகளும் முடியும். அதே நேரம் பல சாதகமான நிலைமையில் கூட உங்களால் முடிக்க முடிகிற காரியத்தை கூட முடிக்க முடியாமலும் போகலாம். அதனால் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. செலவு கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்றதுனால உங்களோட வீண் செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்குங்க. அதனையும் எல்லா செயலையும் பொறுமையுடனும் நிதானத்தினுடனும் நீங்கள் அதை கொஞ்சம் கையாளுறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களோட ஆலோசனைகளை உங்களுக்கு பயன்படுவதை விட மற்றவங்களுக்கு பயன்படுறது தான் அதிகமாக இருக்கும். நண்பர்களோட சூழ்ச்சியை புரிஞ்சுக்கிற காலந்தாங்க இது. ரிஷபராசிக்காரங்களே, நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. அதிக கவலைப்பட தேவையில்லை. அதுக்குன்னு புதிய முயற்சிகளையும் இறங்கி அனுபவத்தையும் பெறுவீங்க. சிரமம் பார்க்காம சாகசங்களையும் ஈடுபடுவீங்க. வருமானம் சீராக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்களை நடத்துவீங்க. சில குழந்தைங்க வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு. உங்களோட முக்கிய திட்டமெல்லாம் நிறைவேறும். அப்புறம் இதனால் உங்கள் ஆசைகள்லாம் ஒவ்வொன்றா நிறைவேறும். தொழிலில் ஏற்பட்ட சங்கடம் இதெல்லாமே நீங்கி முன்னேற்றமான திருப்பங்கள் தான் உண்டாகும். கடனை அடைச்சி திருப்தியாக வாழ்வீங்க. புதிய சேமிப்புலையும் ஈடுபடுவீங்க. நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே மறையும். எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகுது என்றாலும் அவங்க மீது ஒரு கண்ணு வச்சிருக்கிறது ரொம்ப அவசியம். எதிரிகள் என்னவே நம்மளை வீழ்த்துறதுக்கு தான் பார்ப்பாங்களோ தவிர நம்மளை வாழ வைக்க எப்பயுமே அவங்க நினைவில் கூட நினைக்க மாட்டாங்க. அதனால் எதிரிகள் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்க கிட்டேருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. நீங்கள் கடினமாக உழைச்சிங்கன்னா உங்களுக்கு மட்டும்தாங்க வெற்றி வாகையே. மற்றபடி உங்கள் வேலையில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் எல்லா வேலையுமே முடிப்பீங்க. உங்கள் திறமையை மக்கள் ஏற்றுக்கொள்வாருங்க. அதுக்கப்புறம் உங்கள் தொழிலில் அப்புறம் வியாபாரத்தில் இருக்கிற போட்டி எல்லாமே குறையும். புதிய ஆர்டர் எல்லாமே ஒரு தடுமாற்றமின்றி உங்களுக்கு வரும். எந்த வேலையை முதலில் கவனிப்பது அப்படின்னு ஒரு குழப்பம் இல்லாமல் செய்யுங்க.
டென்ஷனாக இருக்காதீங்க. எப்பயுமே குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட உங்கள் கோபத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே உள்ள கருத்து வேறுபாடும் ஒரு சிற்றின்ப சுகமும் குறையும். பிள்ளைங்களோட அனுசரித்து செல்வது தாங்க நல்லது. அதுலேயும் இந்த காலத்து பிள்ளைங்கக்கிட்ட அனுசரித்து மட்டும்தாங்க இருக்கணும். வாகனத்தில் செல்லும் போதும் பயணிக்கும் போதும் கூடுதலாக கவனமாக இருங்க. இந்த வருஷம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு புதுசாக வீடு, அதுக்கப்புறம் வீடு கட்டுவதற்கான இடம் இதெல்லாம் வாங்குறதுக்கு உங்கள் முயற்சிகள் எல்லாமே பலிக்குங்க. சொத்து விற்கிறதுல லாபமாக தாங்க அமையும். சிலரோட வீட்டில் இருக்கவங்க கூடுதலாக ஒரு அறை கட்ட வாய்ப்பும் இருக்குங்க. ஓரளவுக்கு வருமானம் அதிகரிச்சுட்டே தான் இருக்கும். கைமாற்றி வாங்குகிற கடன் எல்லாமே இந்த வருஷம் எல்லாமே தந்துடுவீங்க. பழைய வாகனத்தை கூட மாற்றிட்டு புதிய வாகனத்தை வாங்கிறதுக்கும் உங்களுக்கு இந்த வருடம் நல்லபடியாக அமையும். வீட்டில் நிறைய சுபகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது. மகனோட கல்யாணத்தையும் சிறப்பாக நடத்துவீங்க. சகோதர சகோதரிகள்கிட்ட பாசமாக நடப்பீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களை எல்லாருமே மதிப்பாங்க. உங்கள் கருத்து செயல்பாடு எதிர்த்தவங்களுக்கு கூட நீங்கள் நேர்மையாக தான் இருப்பீங்க. உடன் பிறந்தவங்கிட்ட உங்கள் வளர்ச்சிக்கு பக்கபலமாக இருப்பாங்க. என்றாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பாதுகாப்பாகவே இருக்கலாம். சிலருக்கு திடீர் பயணம் அதிகரிச்சுட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பண பரிமாற்றமும் குறையும். அதனால் செலவுகளெல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. குடும்ப விஷயத்தை மற்றவங்க கிட்ட சொல்லி அதில் ஆறுதல் தேட முயற்சியே செய்யாதீங்க. சிறு சிறு வாக்குவாதம் கூட பெருசாக போய் முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நிறைய சவாலில் நீங்கள் வெற்றி பெற்றாலும் கூட உத்தியோகத்தில் அடிக்கடி இடமாற்றம் உண்டு. வீண் பழிக இது எல்லாமே உங்கள் மேலே சுமத்துவாங்க. நெருக்கமானவங்க கிட்ட கூட உங்கள் குடும்ப விஷயத்தை பகிர்ந்துக்கவே வேணாம். வீண் விரயத்தை தான் அது உங்களுக்கு செய்யும். சில ரிஷப ராசிக்காரங்களுக்கு புது வேலையும் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் புது பதவிகளும் சிறப்பு பொறுப்புகளும் கிடைக்கும் உங்களுக்கு. சில நேரங்களில் உங்கள் மீது நீங்களே கோபப்படுவீங்க. அவங்கக்கிட்ட அதாவது அவங்கக்கிட்டன்னா மற்றவங்க கிட்ட உங்களோட எண்ணத்தை திணிக்காதீங்க. எப்போவுமே நம்மளோட எண்ணம் மற்றவங்களோட எண்ணம் போல் இருக்கவே இருக்காது. நாம் ஒன்று நினைப்போம், அவங்க ஒன்று நினைப்பாங்க. அதனால் நம்மளோட எண்ணத்தை மற்றவங்க மேலே எப்பயுமே திணிக்காதீங்க.
அதுக்கப்புறம் மிக மிக முக்கியமான ஒன்றுங்க, உங்களோட உறவுகளோட சுயரூபத்தை நீங்கள் இந்த வருஷம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் உங்களோட பிள்ளைகள் குறித்து எதிர்காலத்தை எல்லாம் சிந்திச்சுட்டே இருப்பீங்க. சிந்திச்சு சிந்திச்சு மன உளைச்சல் தாங்க வரும். முக்கிய முடிவையும் நீங்கள் எடுக்க ஆயத்தமாக இருந்தாலையும் அதை யாருக்கிட்டேயும் சொல்லாதீங்க. கர்ப்பிணி பெண்கள் அதிக எடையை தூக்காதீங்க. பூர்வீக சொத்தை சரியாக பராமரித்து முடிக்கலைன்னா அது வீண் விரயத்தில் தாங்க முடியும். அதனால் பூர்வீக சொத்தை எப்பவுமே சரியாக பராமரிக்க கற்றுக்கோங்க ரிஷப ராசிக்காரங்க முக்கியமாக. கடந்த காலத்தில் இனிய அனுபவங்கள் எல்லாம் நினச்சி நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்துகிட்டே இருப்பீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களோட செல்வாக்கு அதிகரித்து தாங்க இருக்கும். அரசால் உங்களுக்கு அனுகூலமும் உண்டு. அதனால் பதவியிலும் சரி பணியிலையும் சரி பொறுப்பாக கவனமாக அதுலேயும் மிக அதிக கவனம் தேவை. வீண் விமர்சனத்திற்கு ஆளாகாதீங்க. ஓய்வெடுக்க முடியாதபடி வேலை சுமை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் சிலருக்கு மஞ்சக்காமாலை, தலை சுற்றுறது, காய்ச்சல், அலர்ஜி இந்த மாதிரி ஏற்பட வாய்ப்பும் இருக்குது. அதனால் தண்ணீரை நல்லா காய வச்சு குடிங்க. உடல் நலத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க.